விவசாயி.
வணக்கம் தமிழ் ஃபார்மர்ஸ். இன்றைக்கு பின்னேரம் போல் நாங்கள் ஒரு உருளைக்கிழங்கு பிடுங்க போகிறோம். என் மகள் இங்கே வந்திருக்கிறா. அவன் பக்கத்து வீட்டு netherlands farmers தோட்டத்தில் அவரோட அந்த ஃபார்மர்ஸோட சேர்ந்து உருளைக்கிழங்கு பிடுங்க காட்ட போகிறோம் அவங்களுக்கு.
Kijk, ziet u wat dat is? Dat is een aardappel. Zullen we deze pakken of zullen we die pakken? Kijk, die is nog mooi groen, hè?
ஆ
Dat zullen we doen.
அதை போடுங்கம்மா.
தி குரோத் போமே
ஆ
Die grote.
குரோத் யா அதுவா இழுங்கோ படிவா
ஆ யா யா போடுங்க. இதான் இல்லாமா இந்த குரத்தை. ஆ
யா இருந்து கொண்டு கையால் முதல்ல இழுங்கோ.
ஆ ம்
Je mag hier, moet je kijken, ertussen even staan.
ம்
Hè? Hier mag je staan. Daar mag je ook staan.
ஆ ஆ
Zo, zullen we hem eruit halen?
ம் போமா போடுங்க, போமா போடுங்க.
Kom maar staan. Kom maar, we eruit.
Niet bang zijn, goed.
Nee, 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 nee.
Kom maar. Ja.
ம்
Maar even, ja.
Ja, kijk, nou, ja, doe maar.
யா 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 டுமா டுமா. ஆ யா யா
Hé, wat is dat? Ja, dat is, ja, dat is
ஓ, இது உருளைக்கிழங்கு.
ஆ
ஓ, நல்ல வடிவா வந்திருக்கு என்ன?
ஆ
ஓகே. ஆ
ஆ
Ja, daar hebben we een wormpje in. Dit jaar, het voorjaar, is heel droog geweest.
ஓ, பூச்சி அரிச்சிட்டேன்னு சொல்றேன்.
ஆ ஆ
ம்.
Dit is, hij heeft dat, nee, kijk maar hier.
ஓ, சின்ன உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்து காட்டுறேன். என்ன விளைச்சல் பத்தாத போல எனக்கு உருளைக்கிழங்குக்கு.
கிளையனே
ம், எரிஞ்சிட்டார்.
Nou, zo.
இழுத்து பிடுங்குங்க அம்மா, மரத்தை பிடுங்குறே இல்லையோ, அதை
Staat hier op?
போமாக்கு யா போமா போடுங்கம்மா.
இழுங்கோ.
இல்லைங்க பெருசா அந்த பெரிய கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு.
ஓ, பெரிய உருளைக்கிழங்கு வந்துருக்கு என்ன, பெருசும் சின்ன.
ம் இன்னும் இருக்கம்மா உள்ளுக்குள்ள கணக்கு.
ஓ, எடுங்கோ தனுஷ்கா, கையால கிளறி எடுங்கோ.
உள்ளுக்குள்ள இருக்கிற கிளாரி எடுங்க ஐயா, கிளார். ஆ இந்த பெரிய கிழங்கு மூவாய்க்கலாங்க.
யா, ஓ, இது புழு அறிக்கையில நல்ல வடிவா வந்திருக்கு. ம்.
Nou,
ஓ, நல்லா விளைஞ்சிருக்கு என்ன.
ஓ பெரிய. ம்
ம்.
goed hè? Ja. Zou dat nou de enige zijn die erin zitten?
ஓ, ஒரு மரத்துல இவ்வளவு வந்திருக்குன்னு சொல்றேன்.
ஆ ம் கிளாரி பாருங்க இருக்கான்னு உள்ள கிளாரு உள்ள.
ம். இறுக்கிக்கலாம் இருக்கு, இறுக்கிக்கலாம் இருக்கு. ஆ, நடுவால. ஆ ஆ ஆ.
ம்
ஓ,
ம்
வரையில
ம்
எடுங்க பாருங்க, அதுல இருக்கு.
ம் ம்
ஆ, பாத்தீங்களா?
ஓ
ஓ, நல்ல பெரிய கிழங்கு தானே என்ன?
ம் ம்
ம். தாத்தா கிண்டுற மாதிரி கிண்டுங்கோ தனுஷ்கா, அப்பதான் தெரியும் கிழங்கு இருக்கா அந்த கரையில நடுவாலையா.
ம் ம் அந்த கடை கண்டு.
ஒரு மரத்துல நிறைய கிழங்கு வந்திருக்கு. ரெண்டு கிலோ கிழங்கு வருமான்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ் ஃபார்மர்ஸுக்கு நல்ல லாபம் தான்.
ம்
இன்னும் இருக்கா?
ம். இல்லை.
இல்லை என்ன?
Ja.
ம். இல்லை இல்லை.
ம்.
ஓ, அவ்வளோதான்.
ம். Ja.
ம்.
Nou, dat is je niet zo aan.
இல்லை இல்லை, மகள் அவக்காண்டி தாத்தா வெயிட் பண்ணினவர். அவ வரையிலே என்று சொன்னோடனே இப்ப அவக்காண்டி இப்ப தனுஷ்கா புடுங்க போறா. அவன்டா உருளைக்கிழங்கையும்.
ம்.
சரி, அவன்டா அவக்காண்டி உருளைக்கிழங்கு எவ்வளவு வருதுன்னு பார்ப்போம்.
ம். ம்.
ஓ, பொட்டி எடுத்தாச்சு. பாத்தீங்களா எவ்வளவு நீட்டா நீட்டா செய்யணுமே ஒரு
Maar we weten ook niet.
ம்.
வேலையை. பாருங்க, எல்லாத்தையும் முன்கூட்டியே ஆயத்தப்படுத்தி வச்சுட்டு தான் செய்ய போறேன்.
ம்.
ம்,
Nou, natuurlijk we nog dit wel.
ம்.
செய்து காட்டின மாதிரி புடுங்கட்டா
ஓ, இளங்க இளங்க எங்க.
இழுங்க. ஓ,
ம்.
ஒன்றுதான் வந்திருக்கு இதுல.
ம்.
ஓ, அது பழுதா போயிடுச்சு. ம்.
Ja, dat is potatoes nog wel.
ம்.
ஓ,
ம்.
Hè?
ம்.
Hier is dat. Dat niet.
இதுல பெருசா வரையில என்ன?
ம்.
நல்லா கிண்டி பாருங்க, வருதோண்டு.
உள்ள இருக்கான்னு பாருங்க என்ன.
Ik habe alles bijna.
ஆ.
ஒரு சைட்டால் எடுக்கட்டா, விடுங்க.
அப்படிங்கிட்டமா எடுங்க. அது அப்படி
ஓ, ம், எடுங்க, கையால் எடுங்க.
நடந்திருக்கு இல்லையோ? ம்.
ஓ, காட்டுங்க.
ம். ம்.
ம். ஓ, இது நல்ல பெரிய கிழங்கா இருக்கு.
ம்.
ம். ஓ, சின்ன வெளியில போடுங்க.
ம்.
தனுஷ்கா பிடிச்சிருக்கா உருளைக்கிழங்கு? பிடுங்க. ஆ, என்ன நினைக்கிறீங்க? உருளைக்கிழங்கு பிடுங்கணுமே, அது பூச்சி அடிச்சிட்டது,
ம்.
Dat is nog een.
புழு சாப்பிட்டுடுச்சு.
Ja, die doen we niet. Die doen we weg.
ஆ.
Ik kan die weer op.
ம், அதை இங்க தூர கிண்டி பாருங்க.
வேற இருக்கான்னு கண்டிப்பா பாரும்மா. ஆ.
ஆ, மற்றதையும் பிடுங்கியாச்சு. மூன்றாவது மரம். ம், ஆனா அது
Nou, het is al
பிடிங்க
பிடுங்குங்க.
பிடிங்க, அங்கே அந்த இதுக்குள்ள விடு.
அது
Ja, dat vind ik niet zo lang.
சரி. ம், சின்னந்தான் பரவாயில்ல, பிடுங்குங்க.
ம்.
Het is veel te weinig geregen.
ம்.
Die beestjes die in de grond zitten, hebben te weinig water gegeven. Dat gaat niet
ஓ, கொஞ்சம் தண்ணி விட்டதால இப்படி வந்துட்டுதாமன்னு சொல்றேன்.
ம்.
ஏ, நான் அடுத்த முறை திருத்தி கொள்ளு வேற வேற.
மேக்கல போடமா, ஆக்கல போடுங்க.
Zal ik even nog een keer open?
ம், ஆ, கிட்ட போறேன் பாருங்க.
வருக்கம்மா, வருதம்மா, எடுங்க. ம்.
ம், எடுக்கடா.
இன்னொன்று எடுங்க.
சின்ன கிழங்கு ஒன்று தான் இதுல வந்திருக்கு.
ம் ம் ம்.
என்ன
Had die ook nog?
உருளைக்கிழங்கு வெளியேனாங்க.
இது நல்ல கிழங்கு தான் போடுங்க, நல்லது தான் போடுங்க.
போடம்மா, நல்ல கிழங்கு, நல்ல கிழங்கு போடம்மா.
இல்ல பூச்சி அரிக்கையில அது. ஏன் பூச்சி அரிச்சு?
Dat is een beetje.
ஓ
Nou, dat kan ik niet.
ஏ வட்டி போட்டு சமைக்கலாம்.
ம்.
Ik zal niet doe jij niet gedaan.
சின்ன சின்ன கிழங்கா வந்திருக்கு.
Zo zie je dat.
தண்ணி ஊற்றுமாங்க. எல்லாம் கலட்டி எடுங்க.
ஓ, கிண்ட கிண்ட வேற இது போடாக்கு. ஆ ம்,
En nog één, hè.
செண்டுக்கு சமனா போடோட மட்டும் தாத்தா மூன்றாவது நாலாவதா மூன்றாவதையும் புடுங்க வலிக்கிட்டா நிறைய வருது என்ன. ஓகே ஓகே, புடுங்க எடுங்க.
Heel goed, hè?
ம், ஓ இன்னொன்று இருக்கு.
Dat wordt een mooie bloemen, man.
கீழ்காய் நெல்லி மாதிரி இருக்கிறாங்க. கீழ்காய் நெல்லி. ஓ
Ja, leuk, hè?
பர்சே
Ja. Dat is dan wel.
வந்து லாஸ் இருக்கிற இருக்குது என்ன
Zo wel.
ஸ்டார்டா. netherlands tamil farmers இன்றைக்கு உருளைக்கிழங்கு அறுவடை செய்திருக்கிறோம். ரெண்டு பட்டி உருளைக்கிழங்கு எடுத்திருக்கிறோம். மூன்று கிலோவுக்கு மேல வருமென்னு நினைக்கிறேன். இந்த அறுவடை செய்த அந்த தாத்தாக்கும் நன்றி, இத குடுங்க வந்த தனுஷ்காக்கும் நன்றி. ஃபார்மர்ஸ்ல வந்து இன்றைக்கு கீரைக்கு தண்ணி பாய்ச்சினமா தெளிக்கினா, கீரைக்கு தண்ணி தெளிக்கிறார் பிரவா. என்ன இப்படி தெளிச்சிங்கன்னா போயிடும், ஒழுங்கா போ விடுங்க என்ன தண்ணிய. ஓகே, காணும் நினைக்கிறேன் தண்ணி என்ன. ம், மழை வர போது போலடாக்கு நீங்க தண்ணி விட்டுட்டு போறீங்க.
நாங்க நீங்கால சுக்குனி பிடுங்குவோம். என்ன சீமச்சுரக்க என்ன இதுக்குள்ள காய்ச்சிருக்கு போலடாக்கு. ஆனா இதுக்குள்ள போறது பயமா கிடக்கு. என்ன செய்யறது, தோட்டக்காரனை கட்டினா இப்படித்தான் என்ன. ஆனா இதுலயும் ஒரு சந்தோஷம் இருக்குதானே என்ன. நல்ல சுக்குனி வந்திருக்குது. என்ன பக்கத்து வீடுகளை கொடுக்கலாம், பக்கத்து வீட்டுக்கு கொடுப்போம். என் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறோம். நல்ல சாமான் தான், இந்த சத்து கொடுப்போம் கொண்டு. உம் எல்லாத்தையும் புடுங்குவோம். என்ன ஒரே அடிக்கா கொடுத்தா குறை வராது, எல்லாருக்கும் கொடுக்கலாம். சீமச்சுரக்க கேள்விப்பட்டிருக்கலாமா ஸ்ரீலங்காவில இது? நாங்கள் இல்லேன்னு நானண்டா இங்க வந்தா இந்த சீமச்சுரங்காயண்டே கேள்விப்படுறேன்.
எல்லாத்தையும் முடுங்க, அங்கே இருக்கட்டும், இருக்கணும்.
ஒரே அடிக்கா ஆக்களை கொடுத்தானே. ஆ ஓகே ஓகே சரி, மிச்சம் மணி அன்னைக்கு விட்டுருக்கு. இன்றைக்கு வந்து இப்ப நாங்க உருளைக்கிழங்கு அறுவடை செய்துட்டோம். இப்ப சீமச்சுரங்காய் புடுங்கி வச்சிருக்கிறோம். நாளைக்கு உருளைக்கிழங்கு பிரட்டலும் சீமச்சுரக்காயில ஒரு பால் கறியும் வைக்கலாம். ஒரு கீரை வந்திருக்கு, அது நாளைக்கு வெள்ளனை வந்து புடுங்கி சமைக்க நல்லா இருக்கும். என்ன தண்ணி ஊத்தி முடிஞ்சது. நாளைக்கு அப்ப செலவில்லாத சமையல். இன்றைக்கு தமிழ் ஃபார்மர்ஸின் உருளைக்கிழங்கும்
ம் சுக்குனி.
சுக்குனியும் அறுவடை செய்தாச்சு. இப்ப இந்த வந்து உருளைக்கிழங்கு வந்து நாங்கள் இதுதான் இந்த அளவுல தான் நட்ட நாங்கள் இவ்வளவும் வந்திருக்கு.
இல்லை,
இப்ப புடுங்கினதை நீங்க பார்த்திருப்பீங்க. இயற்கை முறையில செய்யப்பட்டது, நல்ல டே சுவையாகவும் இருக்கும் கிடைச்சிருக்கு. இது சுக்குனியும் அப்படித்தான் சின்ன மரத்திலேயே இவ்வளவு காய் வந்திருக்குது. ஒரு மரத்துல இவ்வளவு காய் இன்னும் கிடக்குது. புடுங்கையில எங்களுக்கு தேவையானதை புடுங்கி கொண்டு போறோம் இன்றைக்கு. நன்றி, பாய்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க, எல்லாம்.
நான் அதுக்குள்ள வேக்கில்.